Mahamirudhunjaya மந்திரம் மற்றும் இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால் ஏற்படும் பலன்கள் என்னென்ன என்று நாம் இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சிக்கலாம் வாங்க. சிவபெருமான் பெரும்பாலும் தியானம் செய்யும் துறவியாக காட்டப்படுகிறார். தலையில் பிறை சந்திரனும் கழுத்தில் பாம்பும் இருக்கும் நிலையில் இருக்கிறார். சிவன் என்பவர் படைப்பு, காத்தல் மற்றும் அழிவு சுழற்சிகளுடன் தொடர்புடையவர். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளில் சிவபெருமான் மரணம் அழிப்பவர். அவரது சக்தி, தியான நிலை, அமைதியான நடத்தை இவை அனைத்தும் மிகவும் கவர்ச்சிகரமானவை, ஆனால் திகிலூட்டும். அன்பு மற்றும் அழிவு ஆகிய இரண்டு குணங்களும் அவரை ஒரு வளர்ப்பு தெய்வத்தின் உருவகமாகவும் எதிர்மறைக்கு எதிரான ஒரு வலிமையான சக்தியாகவும் ஆக்குகின்றன. Mahamirudhunjaya மந்திரம் என்பது எவரும் சொல்லக்கூடிய வலிமையான மற்றும் மிக சக்தி வாய்ந்த மந்திரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது அழிவு மற்றும் மாற்றம் ஆகிய இரண்டிற்கும் தொடர்புடைய மிக உயர்ந்தவராக கருதப்படும் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பிரார்த்தனையாகும். அகால மரணம், நோய் மற்றும் துன்பத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும் பிரார்த்தனையாக கருதப்படும் ஒரு சமஸ்கிருத மந்திரமான மகாமிருத்யுஞ்சயத்தை சிவபெருமானிடம் மிகுந்த பக்தியுடன் சொல்லும்போது நம் கைகளில் இல்லாத விஷயங்களைப் பற்றிய பயத்தை நீக்க உதவுகிறது. மும்மூர்த்திகளில் ஒருவரான அழிக்கும் கடவுளான சிவபெருமானுக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரங்களில் ஒன்று Mahamirudhunjaya மந்திரம். Mahamirudhunjaya மந்திரம் பாடல் வரிகள் இதோ. ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டி வர்த்தனம் உர்வருகமேவ பந்தனன் மிருத்யோர்முக்ஷிய மாமிர்தத். மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தின் பொருள். இந்த மந்திரம் நறுமணமும் ஊட்டமும் கொண்ட மூன்று கண்களை கொண்டவரின் பெயரை நாம் தியானிக்கிறோம். பழுத்த வெள்ளரிக்காய் அதன் கொடியிலிருந்து சிரமமின்றி பிரிக்கப்படுவது போல சிவபெருமான் மரண பயத்திலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் நம்மை விடுவிப்பார். அவர் நமக்கு நீண்ட ஆயுளை வழங்குவார். மரண பயத்தை தாண்டி உயர்ந்த ஆன்மீக விடுதலையை அடைய சிவபெருமானின் அருளை பெற இந்த மந்திரம் கேட்கிறது. ஒரு வெள்ளரிக்காய் பழுத்தவுடன் அதன் கொடியிலிருந்து எவ்வாறு பிரிக்கப்படுகிறது என்பதை உதாரணமாக எடுத்துக்கொண்டால், அதேபோல் சிவபெருமான் மரண பயத்திலிருந்தும் அதன் பிறகு வரவிருக்கும் விஷயங்களிலிருந்தும் நம்மை காப்பாற்றுவார் என்பது நம்பிக்கை. மகாமிருத்யுஞ்சய மந்திர பலன்கள். மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தை உச்சரிப்பதால் சிவபெருமான் மகிழ்ச்சி அடைவார். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால் பயம், நோய், நம் உடலில் உள்ள மன குறைபாடு ஆகியவற்றை நீக்கி நமக்கு மகிழ்ச்சியையும் செழிப்பாக வாழ்வதற்கான வரத்தையும் வழங்குவார் சிவபெருமான்.
சமஸ்கிருதத்தில் மகாமிருத்யுஞ்சயா என்றால் மரணத்தை வென்றவர் என்று பொருள். எனவே சிவபெருமானை இந்த மந்திரத்தால் வழிபாடு செய்கின்றனர். ருத்ராட்ச ஜெபமாலை பயன்படுத்தி ஒவ்வொரு நாளும் 108 முறை தவறாமல் இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இந்த அற்புதமான மகாமிருத்யுஞ்சயா மந்திரத்தை உச்சரிப்பதால் அகால மரணம் ஏற்படாது, மரண பயம் நீங்கும் என்று சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுமட்டுமின்றி இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பதால் அவரின் ஆயுட்காலம் அதிகரிக்கும். மேலும் செல்வம் பெருகும். மகாமிருத்யுஞ்சயா மந்திரத்தை உச்சரிப்பதால் சிவபெருமானின் அன்பையும் அருளையும் விரைவில் பெற்றிட முடியும். நம் வாழ்வில் மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிர்ஷ்டமும் கிடைத்து எந்த ஒரு சுப விஷயத்திற்கும் பஞ்சமிருக்காது. இந்த மந்திரத்தை உச்சரிப்பவருக்கு அவரின் வாழ்க்கையில் எப்போதும் மேன்மை தான் இருக்கும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் அவர்கள் முன்னேறிக் கொண்டுதான் இருப்பார்கள். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மகாமிருத்யுஞ்சயா மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவருக்கு இருக்கும் நாட்பட்ட நோயிலிருந்து கூட விடுபட முடியும். இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வந்தால் நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும். குழந்தைகள் நல்வழியில் செல்வார்கள். மேலும் இதுபோன்ற ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளை காண ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.